எங்கேயும் ஒரு வேலை வர கிடைக்க மாட்டேது. என்ன செய்யறது, செலவுக்கு ஒரு காசு பணம் இல்லை. இப்போ பொண்ணு இருக்கிறா, இந்த பொண்ணை ஒரு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு பார்த்தா அதுக்க முடியல. எனக்கு ஒரு புருஷன் வந்திருக்கிறான், அவன் ஒரு வேலை வெட்டி இல்லாத தீவெட்டி கமாட்டியா இருக்கான்.
அம்மா என்னம்மா புலம்பிட்டு இருக்க தானாலே உட்காந்து?
எல்லாம் உன்னை நினச்சி தண்டி கவலைப்படுறேன். ஒப்பா அப்படி இருக்கானே, நமக்கும் ஒரு வேலை கிடைக்க மாட்டேது, உன்னை ஒரு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், ஒப்பாக்கு எந்த கவலையும் இல்லாமல் அப்படியே ஊர் சுற்றிட்டு வராரு, அதை நினச்சி தான் புலம்பிட்டு இருக்கேன்.
ஏம்மா கல்யாணம் கல்யாணம் கண்டு அடிச்சுக்கிட்டேன்? இப்போ என்னம்மா எனக்கு அவசரம்? நானும் சின்ன பொண்ணு தானே, அதுக்குள்ள எனக்கு என்ன கல்யாணம்?
நீ சின்ன பொண்ணுன்னு சொல்லாண்டி, அக்கம் பக்கம் உள்ள ஜனங்கள்லாம் என்ன சொல்லாங்க? பொண்ணு வயசுக்கு வந்து எத்தனை வருஷம் ஆச்சு உன்னை கல்யாணம் பண்ணி கொடுக்காம இருக்கிறா சொல்லாதுவா? உன்னோட உள்ள வயசு உள்ள பொண்ணால கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு, அதுதான் குழந்தை குட்டியோட இருக்குது, உனக்கு இன்னும் ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்க்க முடியல, என்ன சொல்லுங்க?
ஊர் ஜனத்தை பத்திலாம் பேசாத, சாமா உட்காரு, வீணா புலம்பிட்டு இருக்காது. அம்மா இப்போ என்ன கறி, என்ன குழம்பு வைக்க போற?
அதான் என்ன குழம்பு வைக்கிறதுன்னு தெரியலடி. மீனாச்சும் வரண்டு பார்க்குறேன், மீனா வரல. உங்க அப்பாவும் எங்கே போனாருன்னு தெரியல. காலையில கிளம்பி போறவரு எங்கே தான் போறாருன்னு தெரியல.
நான் போய் வாங்கிட்டு வரட்டாமா மார்க்கெட்டில் போய் மீன்?
ஏனாம்மா நீலாம் போவேனா, காலம்லாம் கெட்டு கிடக்கு, நீ தனியா போவேணாம்மா, அப்பா வரானான்னு பார்ப்போம்.
அப்பா வராருன்னு பார்த்துக்கிட்டே நாளைக்கு தான் சமைச்சு சாப்பிடணும்.
இந்த மனுஷன் எங்கே தாண்டி போய் தொலைஞ்சிருப்பாரு?
அம்மா பொண்ணுமா என்ன பேசிட்டு இருக்கீங்க?
அப்பா அம்மா உன்னை காணுன்னு தான் சொல்லிட்டு இருக்கிறா. நீ என்ன எங்க போயிட்டு வர்ற எங்க போயிட்டு வர்றேன்னு கேட்கறேன். ஒரு வேலையும் பார்க்க மாட்டேன், கட்சி கட்சின்னு அலையிற.
அதான் சொல்லு. காலையில குளிக்க வேண்டியது, ட்ரெஸ் பண்ண வேண்டியது, வெள்ளையும் சொல்லியாம போட்டுக்க வேண்டியது, கட்சி ஆஃபீஸுக்கு போறேன், அங்கே போறேன், இங்கே போறேன்னு அலைய வேண்டியது. ஏதாவது ஒரு வேலை வெட்டி பார்க்குறியா? கட்சியில போய் இருக்கிறியா, என்ன உனக்கு காசு வருது, எப்படி குடும்பம் ஓட்டுறது? இப்படியே சுத்திக்கிட்டு வர சாப்பாடு நேரத்துக்கு என்ன கறி இருக்கு, என்ன குழம்பு வச்ச, என்ன சாப்பாடு இருக்கு, இது ஏன் நல்லா இல்லை, அது ஏன் நல்லா இருக்கு, எப்படியாவது ஏதாவது சொல்லிக்கிட்டு கிடக்குற.
நான் கட்சி ஆபீஸுக்கு போறதுனால உங்களுக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை? உன் பொண்ணுக்கு என்ன பிரச்சனை?
ஏயா பொண்ணு வயசுக்கு வந்து எத்தனை வருஷமாச்சு, அவளோட ஒரு பொண்ணெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்து புள்ள குழந்தை குட்டியோட இருக்கிறாளுவ. பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கணுமே, ஏதாச்சும் ஒரு வேலை பார்ப்போம், வித்தி பார்ப்போம், ஏதாச்சும் உனக்கு நினப்பு இருக்காயா? ஏயா உன்னை கட்டிக்கிட்டு நான் பெரிய மாரடிப்பா இருக்கு, உடம்ப பாரு எத்தே பஸ்ஸில் வளர்த்து வச்சிருக்கேன். ஒரு வேலை பார்க்காம வித்தி பார்க்காம இப்படியே அலைஞ்சு இடத்துல தான் பெருக்கிறே தவிர உயரத்துல பெருக்க மாட்டேன். என்னோட கட்டையா இருக்கிறேன். எல்லாரும் கேட்குதுவா, ஒன்னி நானும் போனேன் உனக்கு என்ன அப்பா வந்து கேட்குதுவா, எனக்கு மான கடா இருக்கு உன்னோட கல்யாணம் பண்ணிக்கிட்டு.
என்னடி பேசுற? என்ன மானக்கடா இருக்கு? அப்ப என்கிட்ட இருந்து வாழ முடியலடா, ஓடி போடி.
ஓடி பேப்பையா ஓடி பேப்பேன், உன்னோட எவ இருந்து வாழ்வா? இத்த பஸ் பூதா மாதிரி இருக்கிற உன்ட்ட ஏதோ ஒரு பொண்ணை பெத்துட்டமே, பொண்ணுக்காக வாழ்னு பையன் பெத்திருந்தாலும் நான் ஓடி போயிருப்பேன் என் பிள்ளைய எடுத்துக்கிட்டு. பொண்ணை பெத்துட்டமே, அந்த பொண்ணால என்ன செய்ய முடியும், நம்ம வச்சுக்கிட்டு என்ன செய்யறதுன்னு சொல்லிட்டு அதுக்காக நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் உன்ட்ட. இல்லைன்னா உன் முகம் கட்டிக்கு எந்த கொண்டாடி வருவா?
எந்த பொண்டாட்டி வரலடா போடி, நீ போடி. அடுத்தது எனக்கு பொண்டாட்டி வராளா இல்லையான்னு பாக்குறேன்.
ஓகோ, இன்னொரு பொண்டாட்டி வர உங்களுக்கு கேக்குதா? உன் முகர கட்டைக்கு ஒரு பொண்டாட்டி ஒரு பிள்ளைக்கு வச்சு சோறு போட வக்கு இல்ல, வக்கு இல்லாத கம்மாட்டி பயந்துட்டு இன்னொரு பொண்டாட்டி கேட்கலாம்ல. நான் ஓடி போயிட்டா அவளா வருவாங்கல்ல, எந்த சரிக்கு வருவா?
நீ ஓடி போய் பாரு, எவ வரான்னு பாக்குறேன்.
அப்பா ஒரு பொண்ணை வச்சுட்டு எல்லாம் பேச வேண்டிய பேச்சியாப்பா? ரெண்டு பேரும் என்னப்பா ரொம்ப வளர்த்துட்டு இருக்கீங்க? அம்மா சொல்றது கரெக்டு தானேப்பா? ஏதாவது வேலை வெட்டிக்கு போகலாம்லப்பா. எந்த வேலையும் பார்க்க மாட்டீங்க. இப்படி வேட்டி சட்டையமா போட்டுக்கிட்டு பேண்ட் சட்டையமா போட்டுக்கிட்டு இப்படி அலையிறீங்க கச்சி கச்சின்ட்டு. அம்மா ஒண்டி அப்படியே ஒண்டியா கண்டு கஷ்டப்படுறாங்க. குச்சி வெட்டிக்கிட்டு அது பண்ணிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு ஆ ஏதாச்சும் உங்களுக்கு வேலை பார்த்து கொடுக்குறீங்களே அப்பா.
நல்லா கேளு, நீ நல்லா கேளு, நாக்க புடுங்குற மாதிரி கேளு. மனுஷனுக்கு அப்பயே உரைக்காது, உரைக்காத மரமண்டை.
ஏய் மரமண்ட கிரமண்டன்னு பேசுனா கட்ட கோவம் வந்துடும் எனக்கு. இப்ப என்னடி உனக்கு என்ன என்ன வேலைன்னு கேட்குறேன்.
ஐநூறுரூவா பணம் வேணும், கொடுத்தியாப்பா? வச்சிருக்கியா? ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா எனக்கு கொண்டு வந்து கொடு செலவுக்கு. நான் ஒண்ணுமே சொல்ல, நீ எங்கேயாவது தொலைஞ்சு தொலைப்பட்டு போ. வேலைக்கு தான் போறேன், வேலைக்கு போகாம தான் போறேன். எனக்கு ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா வேணும்.
ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா. ஐநூறுரூவாய்க்கு நான் எங்கடி போகிறது? ஒரு நாளைக்கு வேலைக்கு போனால் வர ஏதாச்சும் மரம் வெட்டுற வேலை, குச்சி வெட்டுற வேலை, அந்த வேலைக்கு போனால் தான் ஐநூறுரூவா கொடுப்பாங்க. அதுக்கெல்லாம் என்னால் முடியுமா?
அந்த வேலைக்கு தான் போங்கிறேன். மரம் வெட்ட போ, குச்சி வெட்ட போ, யாராச்சும் வேலைக்கு கூப்பிட்டா போய் பார்த்துருவான். இப்படி வெள்ளையும் சல்லியமா வேட்டி சட்டையை போட்டுட்டு நிற்காத. அப்ப ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா வேண்டாம், எனக்கு வேணும். செலவுக்கு என்ன செய்யுது?
என்னால் ஐநூறுரூவா கொண்டு வர முடியாது. என்னால் வேலை வெட்டிலாம் பார்க்க முடியாது. என் உடம்பு ஒத்தளிக்காது. மரம் வெட்டவும் குச்சி வெட்டவும் யாரை பார்த்தா அந்த மாதிரிலாம் என்னால் வேலை பார்க்க முடியாதும்மா. மரம் வெட்ட குச்சி வெட்டலாம் என்னால் முடியாது. ஐநூறுரூவா பணம்லாம் எங்கேயாவது நான் கொண்டு வர்றது? இருந்தால் கொடுப்பேன், இல்லைன்னா இல்லை. சோறு கொடுத்தா கூட கொடுக்காட்டி போ, நான் கடையில் கடையில் வாங்கி சாப்பிட்டுக்கிறேன்.
கடையில சாப்பிட்றீங்க, கடையில சாப்பிட்றவங்கள்ட்ட பணம் இருக்கா?
என்கிட்ட பணம் இல்லை, எவனாச்சும் வாங்கி கொடுப்பான் கட்சியில் இருக்கிறவங்க.
அதானே, யார் கையாச்சும் எதிர்பார்த்துட்டு அவன் கையாச்சும் எதிர்பார்த்துட்டு பிச்சை வாங்கு. இதுக்கு நீ பிச்சையா எடுக்கலாமே. அம்மா சோறு போடு, அம்மா சோறு போடு. ஒரு சட்டி எடுத்து தரேன், எடுத்துக்கிட்டு வீட்டு கூட பிச்சை எடு போய். அம்மா சோறு போடுங்கம்மா, அம்மா சோறு போடுங்கம்மாண்டு
நான் ஏன்டி பிச்சை எடுக்கணும்? நான் ஏன் பிச்சை எடுக்கணும்? நான் பிச்சைலாம் எடுக்க மாட்டேன், கௌரவமாக சாப்பிடுவேன்டி. நீ வீட்டுக்கு வந்தால் பெரிய தொல்லை. நான் வீட்டுக்கு வரல, நான் எங்கேயாவது போறேன்டி.
போ, எங்கேயாவது தொலைஞ்சு தொலைப்பட்டு போ. நீ இருக்கிற ஒருத்தோட இருக்கிறது ஒன்று தான், இல்லாத ஒன்று தான். போ.
நான் எங்கேயாவது போய் இருந்துக்கிறேன், போறேன்.
எங்க போறீங்க எங்க போறீங்க? அம்மா சொத்து கோச்சிக்கிறீங்க, கொஞ்சம் நினைச்சு பாக்குறீங்களா அம்மாவை? எதுக்காக பேசுறாண்டு?
நான் ஒன்றும் நினச்சி பார்க்க வேணாம், நான் போகிறேன். உங்கள்கிட்ட இருக்கிறதோட எங்கேயாச்சும் அவன் வீட்டுலயாச்சும் இருந்து நான் ஏதாவது சாப்பிட்டுட்டு போகிறேன், விடுங்க.
என்னம்மா அப்படி போயிட்டாரு? கொஞ்சம் ஒரு பொறுப்பும் இல்லாம எப்படி போறாரு பாருமா.
அந்த ஆளுக்கு என்னைக்கு பொறுப்பு வந்துச்சு, என்னைக்கு பொறுப்பு வந்துச்சு? நீங்க சொன்னோன்னு போறான் பாரு மனுஷன். ஆ, இவன் ஒரு மனுஷன் நான் எங்கேயாவது வேலை பார்க்கறேன், வித்து பார்க்கறேன், பணம் கொண்டு வந்து தரேன்னு கவலைப்படாத, ஏதாவது சொல்றான் மச்சா, கோச்சிக்கிட்டு போறான் மச்சா, பிச்சை எடுத்து சாப்பிட்டான், அப்பதான் தெரியும். விடு, என் கை கால் தெம்பு இருக்கிற வரைக்கும் நான் ஏதாவது வேலை பார்த்து உனக்கு ரெண்டு சோறு போடுறேன், நான் ரெண்டு சோறு உண்டுக்கிறேன். அவன் எங்கேயாவது பிச்சை எடுத்தா தான் நாலு பேர்ட்ட உதப்பட்டா தான் தெரியும், உதப்பட்டு அடிபட்டு வரட்டும் வீட்டுக்கு. நீ வீட்டை பார்த்துக்க, நான் வெளியே போயாச்சும் மீன் கண்ணு இருக்கான்னு பார்த்துட்டு ஏதாவது காய்கறி வாங்கிட்டு வரேன் இந்த இருக்கிற காசுல.
ஏது மாவட்டம் தான் பணம் இல்லையம்மா, எப்படிம்மா ஜாமா போய் வாங்குவ?
நேற்று போய் வேலை பார்த்துட்டு வந்தேனே, வேலை பார்த்துட்டு வந்தேன் ஒரு வீட்டில் போய் வேலை பார்த்துட்டு வீடெல்லாம் கழுவி விட்டுட்டு கொட்டை அடிச்சு கூட்டி கொடுத்துட்டு வேலை பார்த்துட்டு வந்தேன். அந்த வீட்டை காசு வாங்கினேன் ஐநூறுரூவா. அந்த ஐநூறுரூவா பணம் இருக்குது, அதை போய் பார்த்து வாங்கிட்டு வரேன், வீட்டை பார்த்துக்கோ.
சரி பார்த்துக்கிறேன், வாங்கிட்டு வாம்மா. நம்மளாச்சும் நாளைக்கு போய் பார்க்கணும், எங்கேயாச்சும் வேலை கிடைக்குதாண்டு. பாவம் அம்மா வண்டியா கிடந்து கஷ்டப்படுறா. அப்பானே ஒன்னத்துல சேர்த்து இல்லாதவராக இருக்காரு. அம்மா வண்டியே வேலை பார்த்து கஷ்டப்படுறாங்க. என்ன செய்யறது? நம்மளாச்சும் ஏதாவது வேலை பார்த்து அம்மா கஷ்டத்தை கொஞ்சம் குறைக்கணும். ஏய் கீர்த்தி, வாடி கவிதா, என்னடி புலம்பிட்டு இருக்க? என்னடி புலம்புறது? எங்கள் அம்மா நினச்சி தான் புலம்புறேன். எங்கள் அப்பா நினச்சி வேதனைப்படுறதா, எங்கள் அம்மா நினச்சி கவலைப்படுறதான்னு தெரியலடி. ஏண்டி இங்கே வந்து உட்காருடி. ஏண்டி உங்கள் அப்பா ஏன் என்ன செய்றாரு உங்கள் அப்பா? இவ்வளோ நேரம் எங்கள் அம்மாக்கா அப்பாக்கா சண்டடி. அவர் கோச்சிட்டு உண்மை வீட்டுக்கு வரமாட்டேன்னு போயிட்டாருடி. ஆ ஏண்டி கோச்சிட்டு எங்கடி போனாரு? அவர் எங்கே போய் இருப்பாரு? எங்கேயாவது போட்டாண்டி, எங்கேயாச்சும் போய் முத்து பட்டுட்டு வந்தா தாண்டி அவருக்கு தெரியும் எங்கள் அம்மாவோட அருமை. பாவண்டி எங்கள் அம்மா போய் வேலை வெளி வேலையும் பார்த்துட்டு வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு ஒரு ஒரு வீட்டுலையா போய் வேலை பார்க்குறாங்க, குச்சி வெட்டுறாங்க, விரவு வெட்டி கொடுக்குறாங்க, ஆம்பளை மாதிரி எல்லா வேலையும் எங்கள் அம்மா தண்ணி பார்த்து காசு எடுத்துகிட்டு வந்து வீட்டில் சமைக்கிறாங்க. இவர் எங்கள் அப்பா வந்து கட்சியில் போய் இருந்துக்கிட்டு அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்ட்டு காலைல குளிக்க வந்து ட்ரெஸ் பண்ண வேண்டியது கிளம்பிடுறாரு. வந்து சாப்பாடு நேரத்துக்கு வந்து அந்த சாப்பாடு இல்லை இந்த சாப்பாடு இல்லை அது குறை இது குறைன்னு ஒன்று ஒன்றா சொல்லி சாப்பிட்டுட்டு போயிடுறது. இந்த மாதிரி செய்கிறாருடி. அப்போ எங்கள் அம்மா ஏசுவாங்களா ஏச மாட்டாங்களாடி? பாவம் தாண்டி உங்கள் அம்மா உங்க ஒண்டிக்கிட்ட இருந்துக்கிட்டு என்ன செய்வாங்க? ஆ நீனாச்சும் ஏதாச்சும் வேலை தேடினானாடி, நீ படித்ததுக்கு அது ஏதாச்சும் வேலை கிடைக்காது. நானும் படித்ததுக்கு ஏன் வேலைக்கு எழுதி விட்டுருக்கேன்டி, ஒன்றும் கிடைக்கிற மாதிரி தெரியல. வேற அது வரைக்கும் மச்சும் வேற எங்கேயாச்சும் வேலை பார்க்கலான்னு பார்க்குறேன். என்ன வேலை பார்க்குறேன் உனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் ஏதாச்சும் வேலை இருந்தால் சொல்லண்டி.
எனக்கு தெரிஞ்ச மாதிரி என்னடி வேலை இருக்கு? நான் நான் பார்க்குறேன், யோசனை பண்ணி எங்கேயாவது இருந்தா சொல்கிறேன்டி. சொல்லுடி எங்கேயாவது வேலை இருந்தா. பாவம் எங்கள் அம்மா ஒண்டியே கஷ்டப்படுறாங்கடி. அவங்க கஷ்டத்தை நான் பாதியாவது குறைக்கணுடி. சரி சரி, நீ கவலைப்படாத, நான் எங்கேயாவது வேலை இருக்கான்னு கேட்டு பார்க்குறேன். யார்ட்டாச்சும் கேட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். எங்கள் அம்மாட்டையும் கேட்டு பார்க்குறேன் எங்கேயாவது வேலை இருக்காங்கண்டு. எங்கள் அம்மா ஒரு வீட்டில் வேலை பார்க்குறாங்கடி, வீட்டு வேலை தான் பார்க்குறாங்க. அங்கே போய் உங்கள் அம்மா வச்சு வேலை பார்க்கலாம். நீ பார்ப்பியாடி வீட்டு வேலை? வீட்டு வேலையாக இருந்தாலும் பரவாயில்லடி, நான் பார்க்குறேன்டி. எனக்கு வேலை கிடைக்கிற வரைக்கும் எழுதி விட்ருக்கேன், அந்த வேலை கிடைக்கிற வரைக்கும் மச்சும் பார்க்குறேன்டி. என்ன செய்யறது, எங்கள் அம்மா ஒண்டியே கஷ்டப்படுறாங்க, பாவமாக இருக்குது எங்கள் அம்மா பார்க்கும்போது. சரி, எங்கள் அம்மா கேட்டுக்கிட்டு சொல்கிறேன்டி.
என்ன அந்த குச்சி இவ்வளோ வெயிட்டா இருக்கு? ஈர குச்சியா என்னன்னு தெரியல.
செண்பகம் அக்கா, ஏன்க்கா விரவு கட்ட தலையில தூக்கி வச்சுட்டு கையில ஒரு கூடை ஏதாச்சும் ஒண்ணு ஒண்ணு வாங்கிட்டு போலாம்ல?
என்ன அடிக்கிறதா செய்ய சொல்ற? கடத்தூர்ல இருந்து ஒன்று ஒன்றா வாங்கிட்டு வர முடியும்? எல்லாத்தையும் தூக்கிட்டு தான் வர வேண்டியா இருக்கு. எல்லாம் என் தலை விதி போ.
ஏன் உங்க வீ வீட்டுக்காரர் எங்க கட்சிக்கு போயிட்டாரா? கட்சி ஆபீஸ்லயே தான் உட்காந்து இருக்கிறாரு, வேலை வெட்டி போகாம. என்னமா போங்க, கொஞ்சம் வர அவருக்கு பொண்ணு இருக்கு, பொண்டாட்டி இப்படி கஷ்டப்படுற அளவுக்கு கொஞ்சம் வர அவருக்கு நினப்பே இல்லையாக்கா.
என்ன அடிக்கிறதா செய்யறது? எல்லாம் தலை விதி. இந்த மனுஷனை கட்டிக்கிட்டு சொன்னேன்னு சொல்லிட்டு கோச்சிக்கிட்டு போயிட்டாரு. எங்கேயாச்சும் போய் இருந்துக்கிறேன்ட்டு. என்ன செய்ய சொல்ற?
கூடையில என்ன வாங்கிட்டு வரீங்க? ஜாமான் வாங்கிட்டு வரீங்களா?
ஆமா, ஜாமான்லாம் கொஞ்சம் எல்லாம் வாங்கிக்கிட்டு மீன் வித்துச்சு, மீன் வாங்கிட்டு வந்தேன். கறி ஒன்றும் ஆக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. மீன் நூறுரூவாய்க்கு வாங்கிட்டு வந்தேன்.
மீன் விற்கிதாக்கா கடத்தூர் இல்லையா? என்ன மீன் வாங்குனீங்க?
செங்கால மீன் தான் கீதா நூறுரூவாய்க்கு. அதே அஞ்சு மீன் தான் கொடுத்துச்சு. ஒன்று கஞ்சி குத்தாடி ஒன்று ஒன்று சின்னது போட்டுச்சு. ஆறு மீனாக வாங்கிட்டு வந்தேன்.
ஓ அப்படியா? நானும் ஏதாச்சும் கறி வாங்குவோன்னு சொல்லி தான் பார்த்து போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு வந்தேன். நினப்பும் இல்லாமல் கூட இதெல்லாம் எடுத்து வராம வந்துட்ட பையன்லாம்.
பையன் எடுத்து வராட்டி அந்த பிளாஸ்டிக் பையில தான் கொடுக்குது. பிளாஸ்டிக் பையில தான் மீன் வாங்கி வச்சிருக்கேன். ஜாமான் அதையும் வச்சு கூட எடுத்துக்கு நான் வந்து அந்த கூடையிலே வச்சிருக்கேன் எல்லாத்தையும். வேற இல்லை அடுப்பு இருக்கே, அதனால வேற வாங்கிட்டு ஒரு இத்தனை மோசம் மோசமாக நடக்க முடியாதுல்ல. வீட்டுல இருந்து கடத்தூருக்கு வரேன்டா எவ்வளவு தூரம் நடக்க வேண்டியா இருக்கு.
ஆமாக்கா, கூட ஏதாச்சும் கொடுங்கக்கா, நானாச்சும் எடுத்து வந்து வீடு வீடு வரைக்கும் எடுத்து வந்து தரேன்.
நாளைக்கு தான் நீ மீன் வாங்க போறேன், நீ போயிட்டு வா, மீன் வித்துட போகுது. நான் மெல்ல மெல்லமா கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து போறேன். என்ன செய்யறது?
கீர்த்தியாவது அழைச்சிட்டு வந்திருக்கலாம்ல, பொண்ணையாவது.
ஆமா, நான் தான் இவ்வளோ கஷ்டப்படுறேன், அவ்வளோ கஷ்டப்படணுமா? அவ சின்ன சின்ன பொண்ணு, அவ வேற ஊற்றிட்டு வர முடியுமா? இல்லை ஏதாச்சும் ஜாமான் தான் வாங்கிட்டு வரமா? ஜாமான் வச்சு கூட எடுத்துட்டு வருவா. நான் அவளை அழைச்சிக்கிட்டு வந்தேன், வீட்டை பார்த்துக்கன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். சரி நேரம் ஆகுது, நான் போயிட்டு வரேன், நீ மீன் வித்துற போது போ.
சரிக்கா, பார்த்து பொறுமையாக நடந்து போங்க.